बीजेपी तमिलनाडु में MGR जैसे नेताओं के सपनों को आगे बढ़ाने के लिए काम कर रही है। डीएमके ने हमेशा MGR की विरासत का भी अपमान किया है।
Taste Daily. Taste the Daily.
DMK ने जयललिता जी के साथ भी कैसा कैसा व्यवहार किया था, उन्हें सदन में अपमानित किया था। ये भी तमिलनाडु के लोग भूले नहीं हैं। यहां देवेंद्र कुल के वेलालर कम्युनिटी की बहुत पुरानी डिमांड को पूरा करने का काम भी एनडीए सरकार ने किया है। और नरेंद्र देवेंद्र से बहुत अलग नहीं है।
நண்பர்களே, எங்களுடைய லட்சியம் தூய்மையான அரசியல். அதுல பயணிக்கும் போது MGR, MG Ramachandran என்ற ஒரு மாபெரும் தலைவரின் கனவுகளை தமிழகத்துல முன்னெடுத்து செல்லுகிறது பாஜக. MGRஇன் பாரம்பரியத்தையும் திமுக தொடர்ந்து அவமதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதே போல நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா சகோதரி ஜெயலலிதா அவர்களை கூட திமுக நடத்திய விதம், சட்டசபையில் அவர் அவமதிக்கப்பட்ட விதம், இவை எல்லாத்தையும் நம்மளால மறக்க முடியாது. இங்க NDA அரசு தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தின் மிக பழமையான கோரிக்கையை நிறைவேற்றி வைத்திருக்கிறது. மேலும் உங்களுக்கு நான் சொல்றேன், நரேந்திரன் உங்களை போன்ற தேவேந்திரனிடமிருந்து வேறுபட்ட மனிதன் அல்ல.
डीएमके और कांग्रेस की मिलीभगत कैसे देश विरोधी है, ये सच्चाई अब पूरा देश जान गया है। इन्हीं लोगों ने हमारा कच्चतीवु आइलैंड तमिलनाडु से काटकर दूसरे देश को दे दिया। इतना ही नहीं, तमिलनाडु के लोगों के उनको अंधेरे में रख करके, उनके सामने झूठ बोल करके पर्दे के पीछे पाप किया है। आज भी हमारे फिशरमैन भाइयों, डीएमके और कांग्रेस के इस पाप की सजा मिलती है। उनका ये पाप 4 दशक से छिपा हुआ था। अब बीजेपी से तमिलनाडु की जनता के सामने ले आई है तो इनकी बोलती बंद हो गई है।
நண்பர்களே, திமுக காங்கிரஸ் கூட்டணி எவ்வளவு தேச விரோத செயல்களை செய்திருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நாடு முழுவதற்கும் இந்த உண்மை தெரியும். இவங்க கச்சத்தீவை, தமிழ்நாட்டின் உயிர் நாடியான பிரதேசத்தை எப்படி நம்மிடமிருந்து துண்டித்து வேற நாட்டுக்கு கொடுத்தாங்கன்னு திமுகவும் காங்கிரசும் திரைமறைவாக ரகசியமாக செய்த இந்த வரலாற்று பிழையை மன்னிக்கவே முடியாத பாவமாக நான் கருதுகிறேன். ஏன்னா இதுக்கு நம்ம தமிழக மீனவர்கள் தான் தண்டிக்கப்படுறாங்க. அவங்க செஞ்ச பாவத்துக்காக பல தலைமுறைகளாக நமது மீனவர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்த அந்த இடத்தை திரைமறைவில் ரகசியமாக தாரை வார்த்ததை பாரதிய ஜனதா கட்சி தான் சமீபத்தில் ஆவணங்களோடு அம்பலப்படுத்தியது. இது அவர்கள் செய்த தேச துரோகம்.
Taste Daily. Taste the Daily.